வருகின்ற இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகளில் முதலமைச்சர் mkstalin சிவகங்கை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கள ஆய்வு செய்யவுள்ளார். அரசின் நலத்திட்டங்கள் மக்களை சென்றடைகிறதா என்று முதலமைச்சர் mkstalin மாவட்டம் தோறும் கள ஆய்வு செய்து அரசு விழாவில் பங்கேற்று பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருகிறார். அப்பொழுது மாவட்ட கட்சி நிர்வாகிகள் சந்தித்து கட்சி வளர்ச்சி குறித்தும் பேசி வருகிறார். இந்நிலையில் முதலமைச்சர் mkstalin வருகிற இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதி சிவகங்கை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கள ஆய்வு மேற்கொள்கிறார். இதற்காக இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பத்து மணி அளவில் விமானம் மூலம் மதுரை செல்லும் முதலமைச்சர் அங்கிருந்து சாலை வழியாக சிவகங்கை சென்று காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக நூலக திறப்பு விழாவில் கலந்து கொள்கிறார். பின்னர் இருபத்தி இரண்டாம் தேதி சிவகங்கை அரசு கலைக்கல்லூரியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஏற்கனவே முடிக்கப்பட்ட வளர்ச்சி திட்ட பணிகளை திறந்து வைப்பதுடன் புதிய வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார்.